Whenever we are doing the kulasai maker, this all not gold, rolled gold, தங்கம் இல்லை பித்தளை but it looks like like so you have to make a Amman like this using the cap you have to keep a cap like this. I have removed but I have gone to kulasai I have removed my hair. So you have to keep a hair and uh, you have to keep it and you have to keep a nethi chodi like this. You have to make a card uh, some like uh, cards uh, here uh, so it looks like like a god like uh, to instead of powder you have to apply the திருநீர் also. Powder பதிலாக திருநீர் வைக்கலாம். So and you have to keep it like this. So really a god only. Mm, nicely you have is rolled gold தங்கம் இல்லை பித்தளை தங்கம்ண்டு வந்துடுறாங்க வீட்டில் களவு எடுக்க பித்தளை three hundred rupees this is fifty fifty rupees got it in Pottalpur nicely. அம்பிகையே சரியே என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி அம்பிகையே சரியே என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி பூங்காரியே வேப்பிலக்காரி பூங்காரியே வேப்பிலக்காரி ஒரு உடுக்கையிலே மறைஞ்சு நிற்கும் துமாரி அம்பிகையே சரி என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி பூங்காரியே இலக்காரி ஒரு உடுக்கையிலே மறைஞ்சிருக்கும் துமாரி செய்யட்டு ஃபோல்டு லைக் this இப்படி வச்சு தான் அழகாக இருக்குது இந்த idea nobody has told in this world also up to YouTube யாருமே உலகத்திலே சொல்லாத ஐடியா அந்த இப்படி தொப்பி அழகழகாக நெருங்க இப்படி இப்படி அழகாக இருக்குது இப்படி தொப்பி வைக்க சூப்பராக இருக்குது அந்த டிசைனு இது கூட கொஞ்சம் பின் பண்ணி வச்சா இதோட அழகாக இருக்கும் So you have to make a pin and you have to keep it really it looks like very pretty like இது வந்து ஒரு ஹேர் பின் வச்சு கிளிப் வச்சு மாட்டி வைக்கலாம் ஹோம் ஒர்க்கு have to two இது ஒரு கிளிப் இருக்குல்ல ஒன்று மாட்டுற கருப்பு கிளிப் இதை வச்சு வச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது இது ஒரு டிசைன் அது ஒரு டிசைன் டூ டிசைன்ஸ் கேட்டு இப்படியும் வைக்கலாம் இப்படி இப்படி வைக்கலாம் அழகாக இருக்குது சூப்பராக இருக்குது இப்படி வச்சு அது ஒரு அழகு இது ஒரு அழகு சூப்பர் கேட்டு சார் ரோல்டு தங்கம் இல்லை பித்தளை யாரோ வந்துடுறாங்க கலாங்க பித்தளை தங்கம் பித்தளை போட்டாலும் தங்கம்னு கலாங்க வந்துடுறாங்க களவாணி பசங்க ரொம்ப அலையுதானுங்க ஜாக்கிரதை ஏதோ தங்கம் தங்கம் இந்த gold நேர் rolled gold three hundred rupees with five fifty fifty small small super ஐம்பது ரூபா இது வந்து முந்நூறுரூவா வாங்கினது பாப்பாங்கத்தில் கடை இருக்காங்க அம்பிகையே சரியே என்னை ஆள வந்து கரியே பிள்ளைக்காரி ஒரு உடுக்கையிலே வரைஞ்சு நிற்கும் முத்துமாரி அம்மையுடையாளே முத்துமாரி உன் செல்வனுக்கு இல்லை வந்து நக்கலி, அதாவது ஒரிஜினல்னால் தங்கம்னா கோல்டுனா தங்கம் சோனான்னு சொல்லுவாங்க. ஒரிஜினல்னால் அஸ்ரி. இது வந்து ரோல்டு கோல்டு க கல்யாணி கவரி. இது வந்து ரோல்டு கோல்டு என்னது நக்கலி சொல்லுவாங்க. பொய்யான நக்கலி, பொய்யான நகைக்கு நக்கலி சொல்லுவாங்க. சாமியுடையாளே முத்துமாரி உன் செல்வனுக்கு இல்லை உண்டு முத்துமாரி மகரச வாழ்க என வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் இடையேறி. இகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோயில் குங்குமக்காரி என்னை ஆள வந்து கோயில் கண் குங்குமக்காரி என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. இலைகளை ஏற்கவில்லை முத்துமாரி கையை மாற்றி பொழைச்சதில்லை முத்துமாரி விட்டு அழுகிறோம் முத்துமாரி எங்கள் வருங்கால முத்துமாரி அதிகமாக எல்லா மக்களையும் காப்பாற்றி ரெண்டு புள்ளி அடுத்து செல்வ கஷ்டம்னா கஷ்டம் ஆனால் கஷ்டம் எங்கள் உங்களோட அருள் நின்று ஆயில் கொடு பதினாச்சு எல்லாம் கொடு. இந்திய மக்களை எல்லாம் காப்பாற்று, உலக மக்கள் எல்லாம் காப்பாற்று, மக்களையும் காப்பாற்ற. ஏ கருமாரி எங்கள் தாயே துமாரி தேவி கருமாரி நீயே மகமாயி தாயே குமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி. ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் மகளே கடை கண்ணாலே தருள்வாய் காலமெல்லாம் தருள்வாய் தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி நீயே மகமாயி. வாகனத்தில் சிங்கா ஆரியமாதங்க கணத்தில் சிங்கார் வந்து வரம் தந்திடுவாள் குல தெய்வமம்மா வரம் தந்திடுவாள் குல தெய்வமம்மா. ये कर ऐसा कहते कैब मोड़ के रखने का अच्छा दिख रहे, ऐसे दिख रहे. So this idea दुनिया में कोई नहीं बोला है, इसके लिए मैं बोला, कोई नहीं सांगते. Nobody told அப்படின்னா ஒருத்தரும் சொல்லலை. कोई नहीं बोलते, कोई नहीं सांगते. Nice idea you are having. Those are doing the visit to Kulasai to follow it. Bye. Kulasai வருவாங்க. இதெல்லாம் தங்கம் இல்லை, பித்தளை. பித்தளை தான். அளவுக்கு வந்துடுறாங்க. நிறைய பேர் அது ஃபோட்டோவுக்கே இருக்குது அந்த வந்துடுதானே களவாங்க களவு நடந்துட்டு அதனால் இது தங்கன்ட்டு அந்த முந்நூறுரூவா த்ரீ ஹண்ட்ரட் கட்டின்னு பார்ப்பாங்களே சில கடைக்கு முந்நூறுரூவாய்க்கு வாங்கினேன் இந்த பாரதி கடையில் இருக்குது இந்த பாரதி கடை three hundred rupees ear set கான்க set three hundred அதை ஃபைவ் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ருபீஸ் மற்றெல்லாம் ஐம்பது ஐம்பது ரூபா இதுதான் முந்நூறுரூவா கெட்டிட்டு பாரதி மெடிக்கல் பாரதி சாரீ சென்டர் இருக்குது அங்கே வந்து கடைக்கு வாங்கிக்கோங்க.